Hi, welcome to Iragin_Ithal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கோங்க. காலையில் நேரமே எந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து விட்டு கோலம் போட்டு அப்படியே கிச்சன் போயிட்டேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு விண்டோ ஓப்பன் பண்ணிவிட்டு காஃபி போட்டுருவேன். காலையில் காஃபி குடித்தா தான் ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே பார்ப்பேங்க. காலையில் மஞ்சப்பருப்பு ரசம் தான் வச்சுருந்தேன். பருப்பு விசில் போட்டு எடுத்துட்டேன். தக்காளியும் விசில்லையே போட்டேன். ரசத்துக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு ரசத்துக்கான தக்காளியும் ஒரு லெமன் சைஸ் புளியும் ஊற வச்சுட்டேன். பருப்புக்கு தாளிப்பு எல்லாமே போட்டு பருப்பையும் சேர்த்தி ஒரு கொதி வந்து இறக்கிட்டு இதுக்கு பதிலாக நம்ம கடையை வேணாலும் செஞ்சுக்கலாம். ரசத்துக்கும் அதே மாதிரி தான் தாளிப்பு எல்லாமே சேர்த்தி பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியில் இருக்கிற தக்காளியும் புளியும் நல்லா மசிச்சு விட்டு சேர்த்து கூட உப்பும் தண்ணியும் சேர்த்திட்டேன். ஃபைனலாக வந்து குருமிளகு சீரகம் தட்டி போட்டு கொத்தமல்லி தழை தூவி ஒரு கொதி வந்து இறக்கிட்டேன். காலையில் மஞ்சப்பருப்பு ரசம் அப்பளம் சாதத்தோடு காலையில் சாப்பிட்டாச்சுங்க. அப்படியே தோட்டத்தில் சின்ன வேலைன்னு கிளம்பிட்டோம். கொஞ்ச நாளாகவே மழை பெஞ்சிட்டே இருந்தங்காட்டி தண்ணியே பாய்க்கல. சரி தண்ணி பாய்க்கலாம் தான் போனோம். அவர் கேட்டு வாலெல்லாம் திருப்பி விட்டு அப்படியே மலம்பில் காட்டுக்கு போயிட்டார். அத்தை கிணத்து மேட்டில் நின்று தண்ணி எடுத்து விட்டாங்க. நாங்கள் எல்லாமே ஓசெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தா அங்கங்கே அணில் எல்லாமே கடிச்சு பிடிச்சுங்க. அதெல்லாமே அறுத்து ஜாயின் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே மத்தியானம் ஆகிப்போச்சு. அத்தைக்கும் மச்சானுக்கும் பெட் அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ப்ரௌனியும் அவங்கள விடவே செய்யாது, சுற்றி சுற்றி வந்து விளையாண்டுட்டே இருக்கும். அம்மா அப்பா வீட்லையெல்லாம் நாங்கள் பெட் அனிமல்ஸ் எல்லாம் வளர்த்துனதில்லை. அதனால எனக்கு பெருசாக அதில் விருப்பம் இல்லை. அது தொத்துனாலே நான் பயந்துக்குவேன். கடிக்காது இருந்தாலும் பயமாக இருக்கும். ஆனால் அத்தை மச்சான் அப்படி இல்லை. நாய் பூனை எதாக இருந்தாலும் ரொம்ப பிரியமாக கொஞ்சம் விளையாடுவாங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளிங்காட்டி கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்படியே வீட்டுக்கு போய் ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி எல்லோ கலர் சாரீ தாங்க வியர் பண்ணியிருந்தேன். பொள்ளாச்சியில் இருக்கிற ஃபேமஸ் அண்ட் பழமையான கோயிலுக்கு தான் போயிருந்தோம், சுப்பிரமணியர் சுவாமி கோயிலுக்குங்க. எங்களுக்கு இங்கே இன்னொரு மூமெண்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது இங்கே தான். கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து துர்கை அம்மனுக்கு தீபம் போடுவேங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பெருசாக கோயிலுக்கு வரக்கே சான்ஸ் கிடைக்கிறதில்ல. அதனால இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கோயிலுக்கு போகலான் தான் பிளான் பண்ணுவோம். நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது அந்த கார்னரில் தான். ரெண்டு ஃபேமிலியும் மீட் பண்ணிவிட்டு பேசிட்டு ஃபேமிலியோடு ஃபுல்லாக போய் கோயிலெல்லாம் சுற்றி வந்து கும்பிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்னோம். அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பேசுறதுக்கே அலோவ் பண்ணல. நான் ஒரு கிஃப்ட்டு மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். அது மட்டும் அவருக்கு கொடுக்கணுன்னு வீட்டில் பெர்மிஷன் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அது என்ன கிஃப்ட்டு, எந்த மாதிரி கொடுத்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ரிவ்யூ பண்ணுறேன். அப்படி இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க போனோம். பார்த்தா லைன் வந்து ரோடு வர நின்றுட்டு இருந்தாங்க எல்லாருமே. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு மாரியம்மன் கோயிலில் ஆடி வெள்ளிங்காட்டி. நாங்களும் அப்படியே லைனில் நின்று சாமி சுற்றி வந்து கும்பிட்டோம். லைன் வந்து ஒரு சைடாக தான் விட்டாங்க. ஒரே சைடு வந்து சுற்றி வந்து சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு.
சாமி கும்பிட்டு வெளியே வந்து பார்த்தா வெளியும் ஃபுல்லாக கூட்டங்க. எல்லாரும் அங்கே அப்படியே நகர்ந்து நகர்ந்து போகிறத பார்த்தா அந்த எல்லோ லைட்டிங்க்கு அப்படியே திருவிழாவில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு பேக் சைடில் வந்து ஒரு கடை இருக்குங்க, ஹரி ஸ்நாக்ஸ் அண்ட் கேட்ரிங்னு. அங்கே வந்து சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அங்கே போய் ஒரு அடை செட்டும் பாவு பாஜியும் சாப்பிட்டு வீட்டுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு மார்க்கெட் போய் வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அம்மா அப்பா வீடு வந்து ஊருக்குள்ளேங்க, பக்கத்தால் வீடு எல்லாமே இருக்கும். கல்யாணம் பண்ணி கொடுத்தது வந்து தோட்டத்தில் இருக்கிறோம் நாங்கள். ரெண்டு லைஃப்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி லைஃப்பில் வாழ்கிறீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.